அரசியல் கட்சிகளை திசை திருப்பவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என விஜய் பேசியுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.பி.முனுசாமி விமர்சனம். விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் அணையில் தண்ணீர் திறப்பு. அடுத்த ஆறு நாட்களுக்கு வினாடிக்கு நூற்றி ஐம்பது கன அடி வீதம் திறக்க முடிவு. பனிரெண்டு மீட்டர் நீளத்துக்கும் அதிகமுள்ள பேருந்துகள் கொடைக்கானல் செல்ல தடை. போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை. கர்நாடக மாநிலம் மங்களூரில் நீச்சல் குளத்தில் மூழ்கி மூன்று பெண்கள் உயிரிழந்த விவகாரம். தனியார் சொகுசு விடுதி உரிமையாளர் கைது. மகாராஷ்டிராவில் தேர்தல் பரப்புரைக்கு சென்ற தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவர் சுப்ரியா சுலேவின் உலங்கூர்தியில் பறக்கும் படையினர் ஆய்வு. நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டானில் சூரிய ஒளி மின்தகடு ஆலை அமைப்பதற்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி. ஊராட்சி எல்லையை பிரிப்பதற்கு எதிராக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரியலூர் திருக்கை கிராம மக்கள் போராட்டம். சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது உச்சநீதிமன்றம். தஞ்சை, நாகை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் கனமழை நாளையும் தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தகவல். குமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து சீரானதால் ஒன்பது நாட்களுக்கு பிறகு குளிப்பதற்கு அனுமதி. சுற்றுலா பயணிகள் உற்சாகம்.